VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க. பிறகு நாம வீடியோக்குள்ள போலாம்.
ஆ. போல.
காணொலியை முழுமையா பாத்தீங்களா? என்ன சம்பவம் அப்படின்னாக்க, சென்னை மாநகர் முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பது இடங்கள்ல கட்டணமில்லாத சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை நாங்கள் பொதுமக்களுக்கு வழங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் உலகத்திலேயே யாரும் கொண்டு வராத திட்டமான இந்த திட்டத்தை சென்னை முழுவதும் கிட்டத்தட்ட ஐம்பது இடங்கள்ல வந்து திறந்து வச்சாங்க. அங்கங்கே ஐம்பது இடங்கள்லயும் வாட்டர் பிளான்டோட அந்த பிளான்டோட சுத்திகரிக்கக்கூடிய அந்த பிளான்டோட அமைச்சிருக்காங்க. அந்த சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கிறது. இப்ப நீங்க பார்த்த காணொலி எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய வாசுகி நகர், முத்தமிழ் நகர் இந்த ஏரியாவில் அமைக்கப்பட்ட அந்த சுத்திகரிக்கப்பட்ட வாட்டரை வழங்கக்கூடிய அந்த குடிநீர் பிளான்ட் தான் இப்ப நீங்க பார்த்த வீடியோ. காலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாரு. மதியத்துக்கு மேல அந்த வாட்டர் பிளான்ட் இயங்கவில்லை, அதுல இருந்து தண்ணி கூட வரல, அந்த இடத்துல குடிக்க ஒரு டம்ளர் கூட கிடையாது. அந்த வாட்டர் பிளான்ட்டை அமைச்சது யாருனாக்க ஆர் டி சேகர், அந்த தொகுதி எம்எல்ஏ ஆர் டி சேகர் அவர் தான் அந்த வாட்டர் பிளான்ட்டை வந்து அமைச்சிருக்கிறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாகவும் ஒரு இடத்துல போய் திறந்து வைத்ததன் மூலமாகவும் கிட்டத்தட்ட ஐம்பது இடங்கள்ல அதை வந்து திறந்து வைத்திருக்கிறார். திறந்து வைத்ததோடு மட்டுமல்லாமல் நாங்கள் இப்படி ஒரு சுத்திகரிக்கப்பட்ட கட்டணமில்லாத குடிநீர் சேவையை சென்னை முழுவதும் வழங்கி கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக கொத்தடிமைகளும் வந்து பெருசா புகழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. சரிடா, இதுக்கு இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய மூல திட்டம் என்ன அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தால் இதுவும் அதிமுக ஆட்சியில கொண்டு வந்த திட்டம். வழக்கம் போல ஸ்டிக்கரை தூக்கிட்டு வந்து ஒட்டிட்டானுங்க இந்த திமுகவினுடைய தற்குறிகள். அப்ப இந்த வாட்டர் சுத்திகரிக்கக்கூடிய இந்த திட்டமானது இதற்கு முன்னாடி இல்லையா அப்படின்னு பார்த்தாக்க, அம்மாவினுடைய ஆட்சி காலத்துல சென்னையில இதே மாதிரி சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் ஏற்கனவே இருந்திருக்கு. அந்த குடிநீர் திட்டத்தோட ஸ்டிக்கரை மட்டும் மாத்திட்டாங்க. வழக்கம் போல பச்சை கலர்ல தான் அதிமுக ஆட்சியில் செய்யப்பட்ட சாதனைகளை பெரும்பாலும் அடையாளப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் இந்த குடிநீர் சுத்திகரிக்கக்கூடிய இந்த திட்டத்தையும் பச்சை கலர்ல வண்ணம் அடித்து தொடங்கி வச்சிருந்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதன் மீது இவனுங்க நீல கலர் சாயத்தை அடிச்சு விட்டுட்டு நாங்கள் தான் திட்டத்தை கொண்டு வந்தோம், நாங்க தான் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை சென்னை முழுக்க அமுல்படுத்தி இருக்கோம், கிட்டத்தட்ட ஐம்பது இடங்கள்ல அமுல்படுத்திருக்கோம்னு சொல்லிட்டு இவனுங்க வழக்கம் போல இவனுடைய ஸ்டிக்கரை தூக்கிட்டு வந்து ஒட்டிட்டானுங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா குடிநீர் அப்படின்னு ஒரு திட்டம் இருந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கிறதா? தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான சாமானியர்களுடைய தாகம் தீர்த்த திட்டம் அந்த திட்டம். பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களையே ஆட்டி பார்த்த ஒரு திட்டம். இன்றைக்கு அக்வாஃபினா, பிஸ்லரி இது போன்ற நிறுவனங்கள்லாம் நீர் சுத்திகரிச்சு மக்களுக்கு பாட்டில வந்து வழங்கிக்கிட்டு இருக்கு. அதனுடைய விலைகள் பாத்தீங்கன்னா இருபது ரூபாய், அடிப்படை விலை இருபது ரூபாய். அதுலயும் இன்னும் ஹை குவாலிட்டி மினரல்ஸ் எல்லாம் ஆட் பண்ண வாட்டர் அதெல்லாம் கணக்குல சேர்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய் வரைக்குமே தண்ணி இருக்கு. இன்னும் இமயமலையினுடைய குடிநீர்லாம் குடிக்கணும்னாக்க ஒரு லிட்டர் பாட்டில் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் விக்குது. அப்போ இப்படிப்பட்ட கார்ப்பரேட் வணிகத்துக்குள்ள சாமானியன் பாதிக்கப்படுறான். ஒரு வந்து பயணிக்கிறான், நீண்ட தூரம் பயணிக்கிறான் அப்படின்னாக்க குடிநீருக்காக அவன் இருபது ரூபாய் செலவு பண்றான். அப்ப போயிட்டு வரான் அப்படின்னாக்க குடிநீருக்காக ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா செலவு பண்றான் என்பதை தெரிந்து கொண்ட அம்மா அவர்கள் என்ன பண்றாங்கனாக்க அந்த சாமானியனுடைய செலவை குறைக்கணும். ஏன்னா இப்போ பணக்காரனா இருக்கிறவனுக்கு ஒரு இருபது ரூபா வாட்டர் பாட்டில்ன்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. இதுவே ஒரு ஏழைக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபா முந்நூறு ரூபா தான் சம்பளம் அப்படின்ற ஒரு ஏழைக்கு இருபது ரூபாய் கொடுத்து குடிநீர் வாங்கணும் அப்படின்னாக்க அது எவ்வளவு பெரிய செலவு, எவ்வளவு பெரிய சுமை. அப்ப அதை நாம குறைக்கணும்னு சொல்லிட்டு தான் அம்மா அவர்கள் என்ன பண்றாங்கனாக்க அம்மா குடிநீர்னு சொல்லிட்டு ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த ஆட்சி வந்ததுமே அந்த அம்மா குடிநீர் திட்டம் இழுத்து மூடப்படுகிறது. லட்சக்கணக்கானோரின் தாகம் தீர்த்த அந்த திட்டம் முடித்து வைக்கப்படுகிறது. ஆனா இவனுங்க அதை யாருக்காக செய்தானுங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பெரும் பன்னாட்டு கார்பரேட் தண்ணீர் நிறுவனங்களிடம் இவர்கள் பணம் வாங்கி கொண்டு இந்த அம்மா குடிநீர் திட்டத்தை மூடிட்டாங்க அப்படின்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன் திமுகவினுடைய முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவங்க தொடங்கி இருக்கிறாங்கல்ல ஸ்பிரிங்ஸ் மினரல் சொல்லிட்டு, ஸ்பிரிங் வாட்டர்னு சொல்லிட்டு, அந்த வாட்டர் கம்பெனிக்காக தான், அந்த வாட்டர் கம்பெனியுடைய வியாபாரத்திற்காக தான் அம்மா குடிநீர் என்ற அந்த உன்னத திட்டத்தை இந்த திமுகவினர் இழுத்து மூடினாங்கன்னு நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. இதை அவர்கள் தான் உடைக்கணும். இது வெளிப்படையான உண்மையா இல்லையா? பத்து ரூபாய்க்கு அம்மா குடிநீர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதை எதற்காக இவர்கள் மூடணும்? வழக்கம் போல ஸ்டிக்கரை நீங்க தூக்கி ஒட்டிக்க வேண்டியதானே, எதற்காக இந்த திட்டத்தை மட்டும் நீங்க முழுவதும் க்ளோஸ் பண்றீங்க? இப்போ கீழடி ஆய்வுக்கு வந்து நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிட்டீங்க. கத்திப்பாரா மேம்பாலத்தையும் நாங்க தான் கொண்டு வந்தோம், அதுக்கும் நீங்க ஸ்டிக்கரை ஒட்டி விட்டீங்க. அதே மாதிரி அம்மா குடிநீருக்கும் நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போ, எதற்காக அந்த திட்டத்தை முழுமையாக ரத்து பண்ற? ஏன்னா உங்களுடைய மனைவி, அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பித்த ஸ்பிரிங் மினரல்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்பிரிங் வாட்டர் கம்பெனி, அது தொழில் வளர்ச்சி அடையணும், அதனுடைய வியாபாரத்திற்காக தான் நீங்க அம்மா குடிநீர் திட்டத்தை மூடனீங்க. இதுதான் உண்மை. அப்போ இந்த மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கொத்தடிமைகளும் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அனைத்துமே ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்திலையும் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டு விட்டது. அதற்கு இவர்கள் வண்ணங்களை மாற்றிவிட்டு இந்த திமுகவினுடைய ஸ்டிக்கரை தூக்கிட்டு போய் ஒட்டிட்டா மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அம்மா அவர்கள் தான் சென்னை முழுவதும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை கட்டணம் இல்லாமல் வழங்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே இந்த திட்டங்கள்லாம் செயல்படுத்திட்டாங்க. நீங்க இன்னைக்கு பண்றது காப்பி பேஸ்ட். ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், இல்ல சுய புத்தி இருக்கணும். இந்த ரெண்டு புத்தி இல்லைனாக்க இப்படிதான் ரெண்டா கட்டானா மாட்டிக்கிட்டு தவிப்பீங்க. உங்க அதிகாரி சொல்லியிருப்பாங்கல்ல, தலைவரே இது ஏற்கனவே இருந்த திட்டம், இதை நீங்க தான் தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னு புதுசா நீங்க ஸ்டிக்கரை கொண்டு போய் விட்டுனீங்கன்னாக்க கண்டுபிடிச்சிருவாங்க, கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு அவங்க இந்த அதிகாரிகளாவது சொல்லியிருக்கணும். ஒண்ணு இவருக்காவது சுய புத்தி இருக்கணும். இவருக்கு சுய புத்தி இருந்திருந்தா, யோ தண்ணி ஏற்கனவே திறக்கிற திட்டம் இருக்குது, அதே பேர்ல தொடங்குவோம், இல்ல அப்படின்னாக்கா அதையே நம்ம கண்டினியூ பண்ணுவோம், பழைய இயந்திரங்களை புதுப்பிக்கும். அதை விட்டுட்டு நாம தான் இதை புதுசா கொண்டு வரோன்ற மாதிரி கொண்டு போய் மக்கள்கிட்ட காட்டினா மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்கயா, இந்த திட்டம்லாம் ஏற்கனவே போன ஆட்சியிலே கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்கன்னு ஒண்ணு சுயபுத்தி இருந்தாலாவது இந்த கோமாளித்தனமான வேலையை இவர்கள் செய்திருக்க மாட்டார்கள். ஆனால் இன்று அஇஅதிமுக ஆட்சியில லட்சக்கணக்கானோரின் தாகம் தீர்த்த அம்மா குடிநீர் என்ற திட்டத்தை இழுத்து மூடிவிட்டு அம்மா அவர்களால் சென்னை முழுவதும் கொண்டு வரப்பட்ட அந்த குடிநீர் சுத்திகரிக்கக்கூடிய அந்த பிளான்ட்டை எல்லாத்தையும் அழிச்சிட்டு இன்றைக்கு அதன் மீது உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டி நாங்கள் தான் இத்தகைய உன்னதமான திட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் மக்களிடையே போடக்கூடிய வேடம் இன்று அம்பலப்பட்டு நிற்கிறது. நாங்க மு க ஸ்டாலின்களுக்கு சொல்லுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அதிமுகவினுடைய அனைத்து திட்டங்களுக்குமே உங்களுடைய ஸ்டிக்கரை கூட நீங்க ஒட்டிங்க, ஆனால் தயவு செய்து அந்த திட்டங்களை ஒருபோதும் நிறுத்தி விடாதீர்கள். அதிமுக கொண்டு வந்த அனைத்து திட்டங்களுமே ஏழை எளிய சாமானிய மக்களுக்கானது. தயவு செய்து அந்த ஏழைகளுடைய வயிற்றுல அடிக்காதீங்க. மீண்டும் அம்மா குடிநீர் வர வேண்டும். நீ அப்பா குடிநீர் கூட விட்டுக்க, ஆனால் அந்த பத்து ரூபாய் குடிநீரை நீங்க தயவு செஞ்சு வெளியிடு, அல்லது இலவசமாவது வெளியிடு. பயணிக்கிறவங்களை கேட்டு பாருங்க, பஸ்ல நீண்ட தூரம் பயணிக்கிறவங்களை கேட்டு பாருங்க, தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிறதுக்கு போய் கேட்டாலே இருபது ரூபாய் போது அவனுக்கு பகீர்னுது. அப்போ இந்த மாதிரியான சாமானியர்கள் நலம் பெறக்கூடிய திட்டத்தை உங்களுடைய சுய லாபத்துக்காக, உங்கள் மனைவியினுடைய ஸ்பிரிங் வாட்டருடைய வியாபாரத்திற்காக இழுத்து மூடுவது ஒருபோதும் நியாயம் கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்களே, அதிமுகவின் அனைத்து திட்டங்களுக்கும் உங்கள் பேரை கூட சூட்டிங்க, ஆனால் தயவு செய்து அத்தகைய திட்டங்களை நிறுத்திடாதீங்க. இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி.
ஆ. போகல.